கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த குளிர்ச்சியான காலை வேளையில உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. எப்படி என்றால், எப்படி வானத்திலிருந்து மேகத்திலிருந்து மழை துளியானது புறப்பட்டு பூமியை வந்து நனைத்து பூமியில் இருக்கிற விதைகளை முளைப்பித்து கனிகளை கொடுக்க வைக்கிறதோ, அப்படிதான் கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை அது என்ன பண்றது இல்லை, வெறுமையாய் போவதில்லை. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில அவர் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்கள் என்ன பண்ணுவோம், அது நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அத வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவர் என்ன பண்றார்? வாக்கு தத்தம் செய்த தேவன் வாக்கு மாறாத தேவனாக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில கூட இந்த வார்த்தைகளினாலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு தத்தம் பண்ணுகிறார், உங்களை பலப்படுத்துகிறார், உங்களை வழிநடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே இந்த வார்த்தைகள் என்ன பண்ணாதீங்க, வெறுமையாய் நினைக்காதீர்கள். இந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே கூட நீங்கள் பலப்படும்படியாக, உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் பதினாறாவது வசனம், என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, என் கரத்தின் நிழலினாலே உன்னை மறைக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அருமையான வார்த்தையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய நிழலினாலே நம்மை மறைக்கிறவராக இருக்கிறார். இந்த வெயில் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்றால், நம்முடைய சரீரத்துக்கு சோர்வை கொடுக்கிறதாக இருக்கிறது, நம்முடைய சரீரத்திற்கு தாகத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது, அதை நம்மை பலவீனப்படுத்துகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த நிழல் என்பது நம்முடைய வாழ்க்கையில அது எப்படிப்பட்டதா இருக்கிறது என்றால், நம்முடைய சரீரத்திற்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறதாக இருக்கிறது, நமக்கு ஆறுதலை கொடுக்கிறதாக இருக்கிறது, நமக்கு என்ன பண்ணுது, நிம்மதியை கொடுக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. சாதாரண மரத்தினுடைய நிழலே இப்படிப்பட்டதான நிம்மதியை, ஆறுதலை நமக்கு கொடுக்கிறது என்றால், நம்முடைய சரீரத்திற்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறது என்றால், ஆண்டவருடைய கரத்தில் நிழலினாலே ஆண்டவர் நம்மை மறைக்கிற போது நமக்கு எப்படிப்பட்டதான சமாதானம், எப்படிப்பட்டதான ஆறுதல், எப்படிப்பட்டதான நிம்மதி கிடைக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் தொண்ணூத்தி ஓராவது அதிகாரத்துல அந்த அதிகாரம் ஃபுல்லாகவே ஆண்டவருடைய கரத்தின் நிழலினாலே மறைந்து இருக்கிறவர்களுக்கு, அவருடைய மறைவிலே இருக்கிறவர்களுக்கு எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை, எப்படிப்பட்டதான நன்மைகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று அந்த அதிகாரம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அதுல ஒன்னு ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்கு எடுத்து காட்ட விரும்புகிறேன். வசனம் சொல்லுகிறது, முதல் வசனத்தை, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அல்லேலூயா. அவன் என்ன பண்றது இல்ல, சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவனுக்கு என்ன எப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்கும்னு பார்த்தா வசனம் சொல்லுகிறது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, கொள்ளை நோய்களுக்கு என்ன பண்றார் ஆண்டவர், தப்புவிக்கிறவராக இருக்கிறார். இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை என்ன பண்றாரு? இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்பிற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கு என்ன பண்ணுவ? பயப்படாதிருப்பா என்று வசனம் சொல்லுகிறது. வசனம் சொல்லுகிறது, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று வசனம் சொல்லுகிறது. இப்படியாக நிறைய ஆசீர்வாதங்கள் உங்கள் வழிகள் எல்லாம் உங்களை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்கள் என்ன பண்ணுவார்? கட்டளையிடுவார் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, இன்னொரு வசனம் அழகா சொல்லுது, நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீடித்த நாட்களாய் என்ன பண்ணுவாரா? திருப்தி ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். நிழல்ல இருக்கும்போது நமக்கு ஒரு திருப்தி வரும்ல, அதே போலதான் கர்த்தருடைய நிழலில் அவர் நம்மை மறைக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில என்ன இருக்கும்? நீடித்த நாட்களாய், கொஞ்ச நேரம் இருக்காது. இந்த நிழல் கூட என்ன பண்ணும்? சூரியன் எப்படி வருகிறதோ அப்படி போய் அது என்ன பண்ணும்? மறைஞ்சே போயிடும். ஆனா கர்த்தருடைய நிழல் என்பது நீடித்த நாட்களாய் இருக்கும். நீடித்த நாட்களாய் நம்மை திருப்தி ஆக்குகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையில இந்த உற்சாகப்படுத்தும்படியாக, உங்களை பலப்படுத்தும்படியாக ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். என் கரத்தை நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எனவே ஆண்டவர் உங்களை அவருடைய கரத்தை நிழலினாலே மறைக்கிறவராக இருக்கிறார். நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க, நீங்க தாகம் அடைய மாட்டீங்க, நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, உங்களுடைய வாழ்க்கையில என்ன பண்ணுவீங்க? சமாதானத்தை, ஆறுதலை என்ன பண்ணுவீங்க? பெற்றுக்கொள்வீர்களாக. உங்களுடைய சரீரத்திற்கு குளிர்ச்சியை பெற்றுக்கொள்வீர்களாக. உங்களுடைய வாழ்க்கையில நீடித்த நாட்களை என்ன பண்ணுவார் ஆண்டவர்? உங்களை திருப்தியாக்குவார். எல்லா விதமான ரட்சிப்பை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். எனவே இந்த வார்த்தையை விசுவாசிங்கள், நம்புங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான தேவைகளையும் சந்தித்து உங்களை ஆசீர்வதித்து அவருடைய கரத்தை நிழலினாலே உங்களை மறைக்கிறவராக இருக்கிறார். God bless you.